யாராலும் எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு வலிமை மிக்கவராக இருந்தார். அவர் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டது இணை வைப்பாளர்களுக்கிடையில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியதுடன், இனி தங்களுக்கு இழிவும் பலவீனமும் தான் என்பதனை அவர்களுக்கு உணர வைத்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை தழுவியது முஸ்லிம்களுக்கு கண்ணியத்தையும் சிறப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நான் இஸ்லாமை தழுவிய போது மக்காவாசிகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக கடுமையான எதிரி யார் என்று யோசித்தேன். அபுஜஹல் தான் அந்த எதிரி என்று கூறிக்கொண்டு நான் அவனிடம் வந்து அவனது வீட்டு கதவை தட்டினேன். என்னை பார்த்த அவன், வருக வருக, நீங்கள் வந்ததற்குரிய காரணம் என்ன என்று வினவினான். நான் அல்லாஹுவையும் அவனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் நம்பிக்கை கொண்டேன். அவர் கொண்டு வந்த மார்க்கத்தை உண்மை என்று நம்புகிறேன் என்று கூறினேன். அதற்கவன், அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்துவானாக, நீ கொண்டு வந்ததையும் கேவலப்படுத்துவானாக என்று கூறி என் முகத்தில் கதவை அறைந்து சாத்திவிட்டான். நூல் இப்னு ஹிசாம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அக்காலத்தில் ஒருவர் முஸ்லீமாகி விட்டார் என்று தெரிய வந்தால் அனைவரும் அவரை பிடித்து அடிப்பார்கள், சண்டை செய்வார்கள். நானும் முஸ்லீமாகி எனது தாய்மாமா ஆசி இப்னு ஹாசிமிடம் வந்து அதை கூறியவுடன் அவர் என்னை ஒன்றும் செய்யாமல் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டார். அவ்வாறே குறைஷி பெரியோர்களில் ஒரு முக்கியமானவரிடம் சென்று கூறினேன். அவரும் என்னை ஒன்றும் செய்யாமல் வீட்டுக்குள் நுழைந்து கொண்டார். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமை தழுவிய செய்தி குறைஷிகள் எவருக்கும் தெரியவில்லை. இதனால் செய்திகளை மக்களிடம் மிக அதிகம் பரப்புவர் யார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு விசாரித்தார். அதற்கு ஜமீல் இப்னு முஅம்மர் அல் ஜுமா என்று பதில் கூறப்பட்டவுடன் அவரிடம் சென்றார்கள். நானும் உடன் இருந்தேன். அப்போது எனக்கு பார்ப்பதையும் கேட்பதையும் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய வயதுதான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம் சென்று, ஓ ஜமீல், நான் முஸ்லீமாகி விட்டேன் என்று கூறியவுடன் அவர் மறுபேச்சு பேசாமல் நேராக பள்ளிக்கு சென்று உரத்த குரலில், ஓ குறைஷிகளே, கத்தாபின் மகன் மதம் மாறிவிட்டான் என்று கத்தினான். அவனுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டு, இவன் பொய் கூறுகிறான், நான் மதம் மாறவில்லை, மாறாக முஸ்லீமாகி விட்டேன், அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டேன், அவனது தூதரை உண்மை என்று மெய்ப்பித்தேன் என்று கூறினார்கள். இதை கேட்ட மக்கள் ஒன்று கூடி உமரின் மீது பாயத் தொடங்கினார்கள். அவர்கள் உமரிடம் சண்டையிட உமரும் அவர்களிடம் சண்டையிட்டார். சூரிய வெப்பம் அதிகரித்த போது களைத்து விட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு கீழே உட்கார்ந்து விட்டார். மக்கள் அவரை சுற்றி நின்று கொண்டார்கள். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்து கொள்ளுங்கள். அல்லாஹுவின் சத்தியமாக கூறுகிறேன், நாங்கள் குறைந்தது முன்னூறு நபர்களாக பெருகிவிட்டால் ஒன்று மக்காவின் ஆதிக்கம் உங்களுக்கு அல்லது எங்களுக்காகிவிடும் என்று கூறினார்கள். நூல் இப்னு ஹிசாம்.